சரவண சரவணபவர் வேலிருக்க இல்லை மயில் இருக்க பயமும் இல்லை நல்லவர் என்றும் தோற்பது இல்லை என்னை நம்பியவர் என்றும் கைவிடப்படுவது இல்லை உறவாய் உணர்வாய் உயிராய் நீ நிச்சயம் உயர்வாய் என் தங்கமே நீ பிறந்தது வெற்றி மேல் வெற்றி பெறுவதற்காக தோல்வியுற அல்ல அப்படியே உன்னை தோல்வி வந்து அணைத்தாலும் அந்த தோல்வியை வெற்றியாக்க உன் மீனாட்சித்தாய் நான் இருக்கிறேன் என்பதை மறந்து விடாதே எல்லா சிக்கல்களையுமே நீ கடந்துவிட்டாய் உனக்கு நல்ல நேரம் வந்து விட்டது வாழ்க்கையில் நீ கேட்ட மாற்றம் உனக்கு கிடைக்கும் உனக்கான நேரம் தொடங்கிவிட்டது இனி உன் வாழ்வில் எப்பொழுதுமே சந்தோஷம்தான் நீ நலமாகவும் வளமாகவும் வாழ்ந்து வாழ்வில் படிப்படியாக முன்னேறப் போகிறாய் இது உன் மீனாட்சி தாயின் வாக்கு உன் வாழ்க்கையில் நடக்கும் ஒவ்வொரு நிகழ்வுகளுக்கு பின்னாலும் ஒவ்வொரு அர்த்தம் உண்டு எல்லாம் செயல்களுக்கான பயனும் உண்டு உனக்கு நடந்த நடக்கின்ற நடக்கப் போகின்ற அனைத்தையும் நான் அறிவேன் குழந்தையே உன்னை பாதுகாக்கவே உன் வாழ்வுக்குள் வந்தேன் உன்னை சீர்திருத்தவே இத்தனை நிகழ்வுகளும் நடக்கிறது நிச்சயம் நீ செம்மை அடைவாய் உனக்குள்ளும் வெளியேயும் நான் இருக்கிறேன் உன் கையை என்ன ஆனாலும் நான் விட மாட்டேன் நீயும் என் கையை பிடித்துதான் உன் வாழ்க்கையில் நடை போடுவாய் பிறந்த குழந்தையின் கையை பிடித்தால் அது கெட்டியாக பிடித்து கொள்ளும் அந்த பிஞ்சு கைதான் நீ உன் கைக்கு துணை கொடுக்கும் கைதான் உன் அம்மாவின் கை என்னால் உன் குடும்பம் போகிறது கவலையின்றி இரு எத்தனை துயரங்கள் வந்தாலும் தளர்ந்து போகாதே நான் உன் மனதில் ஆழமாக இருக்கும்போது எதற்கும் கலங்காதே நீ மற்றவர்களைப் போல இல்லாமல் அனைவரது மனதையும் கவரும் அளவிற்கு நடந்து கொள்வாய் யார் எதை கேட்டாலும் தந்துவிடும் நற்குணம் இயற்கையாகவே உனக்கு உண்டு உன்னை துரத்தியவர் மத்தியில் எதிர்த்து நின்று செயல்படுவாய் உன் துன்பங்கள் மறையப் போகிறது குழந்தையே கர்ம பலன்களிலிருந்து நீ விடுபடப் போகிறாய் அனைத்தும் போகிறது எதற்காகவும் எந்த சூழ்நிலையிலும் கலங்காதே எவரையும் கண்டு அஞ்சாமல் நீ நீயாக இரு வேண்டியதை தருவதற்கு உன் அன்னையான நான் இருக்கிறேன் எதை வேண்டுமானாலும் செய் என் மீது நம்பிக்கை வைத்து முயற்சி செய் உன்னை அனைத்திலும் இருந்து பாதுகாத்து உன்னை வீழ்த்த நினைத்தவர் மத்தியில் உன்னை பார்த்து வியக்கும்படி செய்வேன் தொடர்ந்து பல கசப்பான அனுபவங்களை நீ பார்த்து விட்டாயல்லவா பிரபஞ்சம் சில இனிப்பான நிகழ்வுகளை உன் இல்லத்தில் நடத்த இருக்கிறது அது உன் எண்ணத்தில் உள்ள நேர்மறை சிந்தனைகளோடு இணைந்து செயல்படும் இந்த காலகட்டத்தில் எல்லா கசப்பான அனுபவங்களையும் மறந்துவிட்டு நேர்மறையாக எந்த நன்மை உன் வாழ்வில் நடக்க வேண்டுமோ அதை பற்றி நேர்மறையாக சிந்தனைகளை உருவாக்கு இல்லத்தில் மகிழ்ச்சிக்கான இந்த தருணத்தை நீ மகிழ்ச்சியோடு ஏற்றுக்கொண்டு இயல்பாக இரு உன் மனக்குமுறல் நான் அறிந்ததுதான் என்னை எத்தனை திட்டி தீர்த்தாலும் உன்னுடனே நான் இருப்பேன் என்பதே நிதர்சனமாகும் பொறுமையாக இரு உன் அன்னையான நான் உன் வாழ்வில் நல்லதையே நடத்துவேன் நீ என்ன செய்தாலும் உன் அன்னையான நான் உன் மீது கோபம் கொள்ள மாட்டேன் அதை தாண்டி என் கோபம் இருந்தால் அது உன்னை நல்ல வழியில் பயணிக்க வைப்பதற்காகவே இருக்கும் உனக்கு இன்னும் நான் பக்குவத்தை போதிக்கவே நான் தோல்வியை அனுமதித்தேன் உனது சிந்தனை இன்றைய காலகட்டத்தை பார்க்கிறது ஆனால் எனது நோக்கமோ உன் எதிர்காலம் தொடர்பானது நீ அந்த காலத்தில் சிறப்பாக வாழ வேண்டும் என்பதற்காக உன்னால் சகித்து கொள்ளக்கூடிய வகையில் இத்தகைய சின்ன சின்ன பிரச்சனைகளை தந்து உன்னை நான் பக்குவப்படுத்துகிறேன் அதனால் நீ மனம் தளர்ந்து விடாதே குழந்தையே உன் அன்னையான நான் உனக்கு நல்லதை மட்டுமே செய்வேன் ஏனென்றால் நீ என் பிரியமான குழந்தை உனக்கு செய்யாமல் வேறு யாருக்கு நான் போகிறேன் எது வந்தாலும் கலகாதே உன் அன்னை நான் உன்னோடு இருக்கும்போது என்ன தீங்கு நேரிடும் என்று நீ பயப்படுகிறாய் இவ்வளவுதானா என்னை பற்றியும் என் சக்தியைப் பற்றியும் நீ அறிந்து கொண்டது முதலில் திட மனதோடு எப்போதும் என்னுடையவனா இரு நான் ஒருமுறை முறை வாக்குறுதி அளித்துவிட்டு பின் அல்ல இனி என்றும் உனக்கு நல்லதே நடக்கும் என் தங்கமே என்னிடம் பூரண சரணாகதியடைந்த பக்தர்களிடம் உன்னுடைய எல்லா பொறுப்புகளும் என்னுடையவை உன்னுடைய எல்லா காரியங்களையும் நானே முன்னின்று நடத்துகிறேன் என்று கூறியுள்ளேன் பிரார்த்தனை நல்லதுதான் அது பக்தியை அதிகரிக்கச் செய்யும் ஆனால் பக்தனுக்கு எது நன்மையோ அதை மட்டுமே நான் அளித்துள்ளேன் பிரார்த்தனைகளை விடுத்து என்னிடம் பூரண சரணாகதி அடைந்து பார் மற்றதை உன் தந்தையான நான் பார்த்து கொள்கிறேன் உன் மனவேதனைகள் மிக விரைவில் உன் மனதை விட்டு மறைந்து சென்றுவிடும் நீ நினைக்கும் அனைத்தும் நிறைவேறும் சங்கடம் கொள்ளாதே குழந்தையே உனக்கு துணையாக உன் தந்தையான நான் எப்போதும் இருக்கின்றேன் நீ விதைத்த நல்ல செயல் என்ற விதைகள் விருட்சமாக வளர வேண்டிய நேரம் வந்துவிட்டது அது கனி கொடுக்கும் காலம் மிக அருகில் அதை என்னோடு சேர்ந்து ருசிக்க நீ தயாராக இரு உன் குடும்பம் என்றும் சீரும் சிறப்போடும் இந்த தந்தையின் ஆசிர்வாதத்தில் வாழையைப் போல குலை தள்ளி தலை தோங்கப் போகிறது அவசரப்பட்டு செய்யப்படும் செயல்கள் எதுவும் அந்த இலக்கை சென்று சேருவது இல்லை நடந்ததையே நினைத்துக்கொண்டே கொண்டு இருக்காமல் நடக்க போவதை பற்றி யோசித்துப்பார் முயற்சி என்பது ஒரு விதை போல அதை நினைத்து விதைத்துக்கொண்டே கொண்டே இருக்க வேண்டும் அதில் சில விதைகள் வளரும் சில விதைகள் மண்ணுக்கு உரமாகிவிடும் இதுதான் உலகநியதி நடக்கும் விஷயங்கள் எதுவும் நம் கையில் இல்லை என்றாலும் நாம் விடாமுயற்சி செய்து கொண்டே இருந்தோம் என்றால் நாம் கண்டிப்பாக சரியான இலக்கை அடையலாம் அதை அடைவதற்கு அவர்கள் அவரவர்களுடைய கடமையை செய்வது மட்டுமே பிரதிபலனாகும் பிரதிபலனை ஏதும் எதிர்பார்க்காமல் செய்யும் கடமை கடவுளை நெருங்குவதற்கான ஒரு வழி பொறுமையும் நம்பிக்கையும் இருந்தது என்றால் நாம் வாழ்க்கையில் எல்லா இன்பமும் நம்மை தேடி வரும் பிரச்சனையை பார்த்து பயந்து ஓடாதே அந்த இறைவனின் மேல் பாரத்தை போடு உன் தந்தையான மேல் போடு வரும் பிரச்சனைகள் எல்லாம் வந்த வழியிலேயே ஓடிவிடும் என் செல்ல குழந்தையே கடந்து போனதை குறித்து கவலைப்படாதே அது கடந்து போனதே எதிர்காலத்தில் நீ கவலைப்படக்கூடாது என்பதற்காகத்தான் என் குழந்தையின் நலன் ஒன்றே என் குறிக்கோள் அதற்காக நீ சோதனைக்கு உள்ளாக்கப்பட்டாலும் உன் எதிர்கால வாழ்வு வளமானதாக அமையும் இது உன் தந்தையான என்னுடைய சத்திய வாக்கு உன்னுடைய மனவிற்கு நிம்மதியை தரும் மாற்றங்கள் தான் இப்போது உன் வாழ்வில் நடந்து கொண்டிருக்கின்றன விரைவில் உன் மனம் எதிர்பார்த்த அந்த நிம்மதியான வாழ்வை நீ வாழப்போகிறாய் இல்லத்தில் உள்ள பிரச்சனைகள் முடிவுக்கு வரும் உன் உள்ளத்தில் அடுத்து என்ன செய்ய வேண்டும் என்ற தெளிவான சிந்தனை பிறக்கும் உனக்கு நல்லதே நடக்கப் போகிறது குழந்தையே நீ நம்பிக்கையோடு இரு நல்லதே நடக்கும் இனிப்பான நிகழ்வுகள் எல்லாம் உன் இல்லத்தில் நடக்கப் போகிறது உன் மனவழியை போக்கி உன் முகத்தில் புன்னகையை மலரச் செய்யும் செய்தி ஒன்று உன்னை தேடி வரும் இந்த நொடியை என்னிடம் ஒப்படைத்துவிட்டு மகிழ்ச்சியாக இரு என் குழந்தையே ஏன் இவ்வளவு அவசரம் உனக்கு உன்னுடைய விட வேண்டும் என்று நீ அவசரப்படுகிறாய் நீ நினைத்தது நடக்கவில்லை கொண்டே போகிறதே என்ன நினைத்தாலும் நடக்காமல் போகிறது இது போன்ற மனக்குழப்பத்தில் இருந்து நீ முதலில் வா முதலில் நடப்பது அனைத்தும் நல்லதற்கே என்று நினை நீ நிச்சயம் என் பரிபூரண ஆசீர்வாதத்தை பெறுவாய் நான் உன்னை என்றுமே கைவிட மாட்டேன் தங்கமே நீ மனமுடைந்து போகும் அளவு உன்னை சோதனைகள் சூழ்ந்துள்ளது நீ அவற்றையெல்லாம் துச்சமாக நினை என்மேல் நம்பிக்கை இருக்கிறதல்லவா உனக்கான நல்வழியை உன் கண்களுக்கு புலப்படும்படி நான் உன்னை அழைத்துச் செல்வேன் நம்பிக்கை ஒன்றுதான் துயரங்களை தீர்க்கும் மருந்து முதலில் நம்பிக்கை தைரியத்தோடு இருந்த உனக்கு இப்போது நம்பிக்கை குறைந்து விட்டது நீ அனுபவிக்க வேண்டியதை அனுபவித்துதான் ஆக வேண்டும் ஆனால் அதற்காக பதற்றப்படாதே பயப்படாதே ஏனென்றால் உன் தந்தையான நான் உன்னோடு தானே இருக்கிறேன் நம்பிக்கையோடு உன் கடமையை நீசை உனக்கான அந்த நல்ல நாள் நிச்சயமாக உன்னை தேடி வரும் மகிழ்ச்சி ஆரோக்கியம் நற்பெயரோடு எல்லா செல்வ வளங்களையும் பெற்று சீரும் சிறப்புமாய் வாழ்வாய் அதற்கு உன் தந்தையான நான் பொறுப்பு உன் தங்கமே காத்திரு நீ மேன்மேலும் வளர்ந்து வளர்ச்சியடைய போகிறாய் யார் யாரெல்லாம் உன்னை வெறுத்தார்களோ யார் யாரெல்லாம் உன்னை உதாசீனப்படுத்தினார்களோ யார் யாரெல்லாம் உன் நம்பிக்கையை கெடுத்தார்களோ அவர்களைப் பற்றி இனி ஏதும் கவலைப்படாமல் இரு உனக்கு நான் இருக்கிறேன் கோபம் வேண்டாம் குழந்தையே தினம் தினம் நீ வழிபடும் என்னையே பல பேர் திட்டத்தான் செய்கிறார்கள் ஆனால் அதற்கு நான் பொறுமையாக இல்லையா நீயும் காத்திரு உனக்கு வரும் அனைத்தையும் நானே ஏற்பேன் என் அனுமதியில்லாமல் உனக்கு எதுவும் நடக்காது எவரும் எதையும் நாடவும் முடியாது கலங்காதே அனைத்தும் பொடி பொடியாக போகிறது கண்களை மூடிக்கொள்ளாதே என் நாமத்தை உச்சரிக்கும் உன் மனம் எப்போதும் தெளிவாக இருக்க வேண்டும் இறந்ததையெல்லாம் நீ மீண்டும் பெறப்போகிறாய் உன்னை நாடி வரும் நேரம் இது பிரிந்தவர் சேரும் நேரம் காத்திருக்குழந்தையே உன் கைகள் பல பேருக்கு உதவும் நேரம் இது என் பக்தனுக்கு குறைகள் ஏற்படாமல் உன் தந்தையான நான் பார்த்துக்கொள்வேன் கொள்வேன் இருளை கண்டு நீ மிரண்டு விடாதே வாழ்க்கை என்றால் இன்பமும் துன்பமும் இணைந்ததுதான் இன்பத்தை மட்டுமே அனுபவித்தவனும் இல்லை துன்பத்தை மட்டுமே அனுபவித்தவனும் இல்லை கடினமான காலங்களில் நீ எதிர்கொள்ளும் அனைத்து பிரச்சனைகளும் உனக்கான வாழ்க்கை பாடத்தை கற்றுக் வருகிறது அதை நீ உணர்ந்தாலே போதும் குழந்தையே உன் மனம் சீராகும் பிக்கையோடு செயல்படு உன்னை அதிகம் அவமானப்படுத்தியவர்கள் முன் நீ தலைநிமிர்ந்து வாழும் வகையில் உனக்கான முன்னேற்ற பாதையை காட்டி நான் பெருமையடைய செய்வேன் உனக்கு ஒரு விஷயத்தை முதலில் தெளிவுபடுத்த விரும்புகிறேன் அன்புக் குழந்தையே என்னை நீ வணங்கினால் நான் உனக்கு அதிகமாக தான் கொடுப்பேன் என்று மற்றவர்கள் சொல்வதைக் கேட்டு பீதியடைவதை முதலில் நிறுத்து என்னிடம் வந்ததால் நீ சோதனைக்கு உட்படுத்தப்படுவது இல்லை உன் கர்ம வினைகள் உன்னை இந்த பாடாய்படுத்துகிறது அந்த சூழலில் என்னை மாதிரியான ஒரு குரு உனக்கு அமைவது என்பது நீ செய்த பாவத்திற்கு இடையில் கொஞ்சம் புண்ணியம் செய்திருப்பதால்தான் அதனால் பயப்படாமல் என் துணையோடு உன் கர்ம வினைகளை நீ கழித்து வா அடுத்து நான் சொல்ல விரும்புவது என் பக்தன் என்பது சாதாரணமான காரியமல்ல அல்ல யாரிடமும் இல்லாத மனோதிடமுடையவனாக இருப்பான் என்னை குருவாக அடைந்த எவனும் அவ்வளவு சாதாரணமாக எதற்கும் கலங்க மாட்டான் தலை போகின்ற விஷயமானாலும் என் தந்தை இருக்க என்ன கவலை என்று எதிர்த்து நிற்பான் கோலையைப் போல தற்கொலைக்கு முயல மாட்டான் எதற்குமே தற்கொலை தீர்வாகாது குழந்தையே இனிமேல் என் குழந்தைகளிடமிருந்து வாழவே விருப்பமில்லை என்ற சொற்களை நான் கேட்க கூடாது உன் வாழ்க்கையே இருண்டு போனாலும் அதில் என்னால் விலக்கேற்ற முடியும் அந்த நம்பிக்கை உனக்கிருந்து யார் என்ன சொன்னாலும் கவலைப்படாது என்னுடைய சங்கத்தில் நீ இருந்து பார் நீ சோதனைகளை சந்திக்கிறாயா இல்லை சாதனைகளை சந்திக்க போகிறாயா என்று ஆனால் அதற்கு என்ன முக்கியம் தெரியுமா என்னிடம் நம்பிக்கையோடும் பொறுமையோடும் காத்திருக்க வேண்டும் சீக்கிரமே உனக்கு நல்ல வழி பிறக்கும் என்னை முழுவதுமாக நம்பு அப்போது நான் உனக்கு இலை பாருதல் செய்வேன் என்னிடம் முழு மனதோடு கேள் என்னிடம் உள்ள அனைத்தையும் நான் உனக்கு தருவேன் சோதனையும் வேதனையும் உன்னை சோர்ந்து போக செய்வதற்கு வருவதல்ல குழந்தையே போதனை செய்வதற்காகவே வருகின்றன போதனையை உணர்ந்தால் உனக்கு அனைத்தும் சாதனையாக மாறும் ஒவ்வொரு நிலையை நினைத்தும் நீ ஏன் வேதனைப்படுகிறாய் பிள்ளை நலனை நினைத்த வேதனை இழந்து போனதை நினைத்த வேதனை நோக செய்பவர்களை நினைத்த வேதனை இப்படி வேதனை மேல் வேதனைப்பட்டு எதை சாதிக்கப் போகிறாய் உன் கவலையால் எதையேனும் சாதிக்க முடிந்தால் அதை என்னிடம் சொல்லேன் கவலை என்பது உன் மனதை என்பால் திரும்பாமல் கட்டி வைக்கின்ற வலை முதலில் இந்த வலைக்குள் இருந்து நீ வெளியேவா அப்போது என் அனுக்கிரகம் உனக்கு முழுமையாக கிடைக்கும் என்னுடைய அனுக்கிரகத்தாலேயே உனது கிரகம் சரியாகும் ஒரு முறை இருமுறை விழலாம் ஆனால் நீ எழுந்து நின்றுவிட்டால் உன்னை வீழ்த்த வரும் எந்த ஒரு எதிர்மறையையும் உனக்கு நேர்மறையாய் அமையும் கீழே விழுவதை பற்றி கவலை கொள்ளாதே தோள் கொடுத்து தாங்கி அரவணைக்க உன் தந்தையான நான் இருக்கிறேன் தன்னம்பிக்கையோடு எதையும் எதிர்கொள் குழந்தையே நான் வரவில்லையே என்று நீ கவலைப்படாதே நீ எவ்விதம் நினைக்கிறாயோ அந்த விதத்தில் நான் உன்னிடம் வந்து கொண்டுதான் இருக்கிறேன் ஆனால் அதை உன்னால் தான் உணர முடியவில்லை என்னுடைய பக்தர்களின் ஒவ்வொரு செயலும் வாழ்க்கையின் ஒவ்வொரு நிகழ்ச்சியும் என்னாலேயே கவனிக்கப்பட்டும் உருவாக்கப்பட்டும் வருகிறது வழி தெரியாமல் தடுமாறுகிறேன் வழிகாட்டு அன்னையே என்று நம்பிக்கையோடு நெஞ்சுருக நீ வேண்டினால் ஞான கண் திறந்து ஒளி காட்டி நல்வழி உன்னை நான் காத்தருள்வேன் இன்று உன் எல்லா பிரச்சனையிலிருந்தும் விடுதலை தருவேன் நேற்று இன்று நாளை என முக்காலங்களில் வாழ்க்கையின் சாராம்சம் அடங்கியுள்ளது நேற்று நீ கடந்தவை நேர்மறையோ எதிர்மறையோ அவைகள் உன் மனதில் பதிந்திருக்குமல்லவா நேர்மறை உன்னில் ஆழமாக பதிந்தது என்றால் உன் மனம் திடமாக உள்ளது அதன் வழி சரியே என்று அர்த்தம் அதே எதிர்மறை நிகழ்வுகள் பதிந்தால் மனம் திடமாக இல்லை என்று அர்த்தம் அது இன்று என்ற நேரத்தையும் நிம்மதியாய் வாழ விடாது இன்று என்பது மட்டுமே நிதர்சனமான உண்மை அதை நீ உணர்ந்து நேற்றைய பொழுதை திருத்தி வாழ முற்பட்டால் நிம்மதி என்ற தென்றல் வீசும் உன் வாழ்க்கையில் இன்று என்பது நீ வாழும் இந்த நிமிடம் அடுத்த நிமிடம் என்ன நடக்கப் போகிறது என்பது உனக்கு தெரியாது அப்படி இருக்கையில் என்றோ நடக்கப் போக இருப்பதை நினைத்து கனவு காண்கிறாயே உன்னை கனவு காண வேண்டாம் என்று நான் சொல்லவில்லை ஆனால் அந்த கனவானது உன் வாழ்க்கைக்கு உத்வேகமுடையதாய் அமைய வேண்டும் உன்னுள் ஒரு எழுச்சியின் தீப்பந்தமாய் இருக்க வேண்டும் உன்னை மேலோங்க செய்யும் அளவிற்கு கனவின் சிந்தனை இருக்க வேண்டும் அப்படி இருந்தால் இன்றைய நேரம் சத்துள்ளதாய் இருக்கும் வாழ்வில் திருத்தி எழுத உதவும் ஒரே காலம் இன்று என்ற நேரம்தான் அதனால் இன்றைய நேரத்தை உனக்கு கொடுக்கும் பொற்காலமாக பார் உன் நிமிடங்கள் உனக்கு பெரிதாகும்